Hi sweet family, my sweet sister, my good evening, good evening, good evening ஃப்ரெண்ட்ஸே, good evening. Hi Gunali, hi, வாங்க, வணக்கம்.
Today my birthday, wishes you plus. பார்த்தீங்களா? உங்கள் ஷார்ட்ஸில் நான் விஷ் பண்ணியிருந்தேனே. Wish you happy birthday princess. எல்லோரும் விஷ் பண்ணுங்கப்பா அவங்களுக்கு, பிரின்சஸ்க்கு. செலிப்ரேட்லாம் நல்லா பண்ணீங்களா? Thank you my sweet sister. பார்த்தேன், வீடியோஸ் வந்துச்சா, அதில் பார்த்தேன், விஷ் பண்ணியிருந்தேன்.